கோட் படம் இன்னும் ரிலீஸ் ஆகவே இல்லை, ஆனா அதுக்குள்ள முன்னூறு கோடி ரூபாய்க்கு மேல வசூல் செஞ்சிருக்கு. இந்த கோட் படம் எத்தனை கோடி ரூபாய்க்கு பிசினஸ் ஆகிருக்குன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். So first of all so first of all GOAT படத்தினுடைய சேட்டலைட் உரிமத்தை ஜி நெட்வொர்க் தொண்ணூத்தி மூணு கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஓடிடி வெளியீட்டு உரிமத்தை நெட்ஃபிளிக்ஸ் நூத்தி நாற்பது கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க. அண்ட் ஓவர்சீஸ், அதாவது வெளிநாட்டு வெளியீட்டு உரிமத்தை ஃபார்ஸ் நிறுவனம் தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க. அண்ட் ஆடியோக்கான உரிமத்தை டி சீரிஸ் இருபத்தி ஆறு கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க. தமிழ்நாடு தேட்டர் வெளியீட்டு உரிமத்தை ரோமியோ பிக்சர்ஸ் தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க. அண்ட் இவங்களே தான் கர்நாடகால பதினாலு கோடி ரூபாய்க்கு வெளியீட்டு உரிமத்தையும் வாங்கியிருக்காங்க. அண்ட் அது தவிர ஆந்திரா அண்ட் தெலங்கானால மைத்ரி movies பதினாலு கோடி ரூபாய் கொடுத்து வெளியீட்டு உரிமத்தை வாங்கியிருக்காங்க. அண்ட் கேரளால ஸ்ரீ கோகுலம் movies பதினேழு கோடி ரூபாய் கொடுத்து கோட் படத்தினுடைய வெளியீட்டு உரிமத்தை வாங்கியிருக்காங்க. சோ இன்னும் படம் ரிலீஸ் ஆகவே இல்லை, ஆனா அதுக்குள்ள முன்னூறு கோடி ரூபாய்க்கு மேல இந்த படம் பிசினஸ் ஆகியிருக்கு. இந்த படத்துடைய டோட்டல் பட்ஜெட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐநூறு கோடி ரூபாய். ஆனா ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே முன்னூறு கோடியை வாரி குவிச்சிருச்சு. சோ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இதெல்லாம் ஜுஜூபி ஈஸியா வந்துட்டு அடுத்த முன்னூறு கோடியோ இல்ல ஆயிரம் கோடியோ யாருக்கு தெரியும், அந்த அளவுக்கான வசூலை கண்டிப்பா கோட் படம் செஞ்சிரும்னு தான் ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? கோட் படம் கண்டிப்பா ஆயிரம் கோடி வசூல் செய்யுமா, இல்ல அவ்வளோலாம் பண்ணாது, ஓகேவா ஒரு ஐநூறு கோடிக்கு மேல கண்டிப்பா வசூல் செஞ்சிரும், போட்ட பணத்தை எடுத்துருவாங்கப்பா அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.